Welcome to Jarajit Nethra Babynames channel.
Magadhi மலர் போன்றவள், நியூமராலஜி எண் 1. மகிழினி மகிழ்ச்சியானவள், நியூமராலஜி எண் 6. மதனா அழகானவள், நியூமராலஜி எண் 3. மதுமிதா தேன் போன்றவள், நியூமராலஜி எண் 8. மதுரிமா அமிர்தம் போன்றவள், நியூமராலஜி எண் 8. மதுலேகா அழகானவள், நியூமராலஜி எண் 9. மதுர்மாலதி பூக்கும் கொடி போன்றவள், நியூமராலஜி எண் 1. மதுவந்தி இனிப்பு போன்றவள், நியூமராலஜி எண் 5. மனோசா மனதில் தோன்றியவள், நியூமராலஜி எண் 1. மகதிசா உயர்ந்தவள், நியூமராலஜி எண் 7. மகிகா பனித்துளி போன்றவள், நியூமராலஜி எண் 5. மாலிகா அழகாக இருப்பவள், நியூமராலஜி எண் 4. மானசி நல்ல மனது கொண்டவள், நியூமராலஜி எண் 7. மாணிகா மாணிக்கம் போன்றவள், நியூமராலஜி எண் 6. மான்யதா நம்பிக்கை கொண்டவள், நியூமராலஜி எண் 5. மைஷா மகிழ்ச்சியாக இருப்பவள், நியூமராலஜி எண் 5. மௌனிகா மௌனம் கொண்டவள், நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.